சாமியே சரணமையப்பா.
இப்போ தான் நாங்கள் வந்தோம். வரும்போச்சுல நம்ம ஃபேன் ஒருத்தர் நம்மளை பார்த்துருக்காப்புல. இதா இருக்காங்களா, இதான் நம்ம ஃபேன்.
ஒரு ஹாய் காமிச்சிருங்க.
ஹாய் சொல்லுங்க. இது நம்ம ஃபேன் தான், வேற யாரும் கிடையாது. லைக் பண்ணுங்க. சாமி, அது யூடியூப் சேனல் பேரை சொல்லுங்க சாமி.
யூடியூப் பேரு சொல்லு சாமி, நீ சொல்லு.
பிளவு.
இது சொல்லு சாமி.
பிளந்து புரியல, என்ன?
சொல்லு, நீ சொல்லு. நம்ம யூடியூப் பேர் சொல்லுவாப்ல, புதுசா ஒரு பேர் வச்சிருக்காப்ல.
என்ன பேரு?
சொல்லுவாப்ல.
நீங்க சொல்லுங்க சாமி.
பொழப்பது எப்படி?
புழப்பது எப்படி?
எப்படி பொழப்பீங்க?
எப்படி பொழப்பீங்க அப்படிங்கிறது வந்து புழப்பது எப்படி?
நம்ம கன்னிச்சாமி சாமி.
நம்மளோட இன்னொரு நியூ சப்ஸ்கிரைபர், அதாவது ஃபேன் இந்த இருக்காப்புல, இவரு நம்மளோட ஃபேன் தான். இவன் வர்ற வழியில பார்த்துட்டாரு, பார்த்து நம்மளை மடக்கிட்டாப்புல. மடக்கிட்டு ஒரே அன்பு தொல்லை, போட்டோ செல்ஃபி.
ஒரே செல்ஃபி தான், தாங்க முடியல. ஒரே கீழே நடக்க கூட மாட்டேங்காங்க. அதை இதையும் வாங்கியிருந்தாங்க, நாங்கள் கொண்டு வரோம்னு யாத்திரைக்கு.
பிஸ்கட்டை வேற தந்துட்டாங்க. அது எங்க போச்சு அந்த கவரு?
இங்க பாருங்க, இது ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் தான், ஒன்றுமே இல்லை. ஸ்நாக்ஸாக கொடுக்காங்க. போகிற வரப்போதெல்லாம் ஸ்நாக்ஸ் கொடுக்காங்க. என்ன செய்ய நாங்கள்? என்ன சாமி?
ஆமா.
ம்.
சாமி சரணம்.
சாமி சரணம். ஆனால் பையன் நீங்கள் தான் சொல்லுங்க சாமி. புது ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ண வந்துட்டேன். இவர் தான் எங்கள் பகவான், லட்சுமண பகவான். பகவான் ஹாய் சொல்லிருங்க.
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம சாதாரண. சும்மா ஏதாட்டும் சொல்லி விட்டுருப்பாங்க.
பகவான் எங்களுக்கெல்லாம் அதாவது சின்ன
ஒண்ணும் கிடையாது. எங்க குருநாதர் பேக்ல தான் வந்துட்டு இருக்காரு. நான் சும்மா இவன் கூட வந்துட்டு இருக்கேன்ப்பா.
சரி, சாமியே சரணமையப்பா.
சாமி சரணம்.
பரணி.
அது வெக்கப்படுறாப்புல.